ஓம் நம வணக்கம் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத ஆறு விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் காலங்கள் எத்தனை மாறினாலும் சில விஷயங்கள் மாறாமல் இந்து சாஸ்திர முறைகளின்படி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ளதைப் போலவே கண்டிப்பாக செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்கள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படி மீறி செய்வதால் தீய விளைவுகள் ஏற்படும் என சொல்லப்படுகிறது நாம் எவ்வளவுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறினாலும் சில விஷயங்களை ஆண்கள் செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகின்றன சாஸ்திரங்களும் இவற்றை குறிப்பிடுகின்றன காலம் காலமாக நம் முன்னோர்கள் இந்த சாஸ்திர முறைகள் சம்பிரதாயங்களை கடைபிடித்து வருகிறார்கள் சாஸ்திரங்களின் அடிப்படையில் பெண்கள் சில விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது நியதி இவற்றை செய்வதால் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாதிப்புகள் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம் பொதுவாக விளக்கேற்றுவது போலமிடுவது போன்ற மங்களகரமான பெருக்கத்திற்கான செயல்களை பெண்கள்தான் செய்ய வேண்டும் என சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன அதே சமயம் பெண்கள் குறிப்பாக திருமணமான பெண்கள் செய்யவே கூடாது என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படி பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத ஆறு விஷயங்களைப் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சிதறு தேங்காய் உடைக்க கூடாது வேண்டுதல்கள் இருந்தாலும் கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் சிதறு தேங்காய் உடைப்பது சாஸ்திர ரீதியாக தவறானதாகும் அதற்கு பதில் அவரது கணவரின் கைகளால் கொடுத்து உடைக்கச் சொல்லலாம் பெண்கள் தங்களின் கைகளால் பூசணிக்காயை எடுத்து திருஷ்டி சுற்றக்கூடாது ஆண்கள் மட்டுமே பூசணிக்காயை திருஷ்டி சுற்றி உடைக்க வேண்டும் திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யம் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல் காலில் போடும் மெட்டியும் மிகவும் முக்கியமானதாகும் திருமணமான பெண்கள் தங்களின் காலில் ஒரே ஒரு விரலில் கண்டிப்பாக மெட்டி அணிய வேண்டும் பெண்கள் காலில் மெட்டி அணியாமல் இருக்கக்கூடாது அதே போல் திருமணமான பெண்கள் நெற்றியில் பொட்டு அல்லது குங்குமம் இல்லாமலும் வெறு நெற்றியாக இருக்கக்கூடாது பெண்கள் தூங்கும் போது நேராகவோ அல்லது ஒரு பக்கமாக சாய்ந்து பக்கவாட்டில் திரும்பியோதான் படுக்க வேண்டும் ஒருபோதும் கவிழ்ந்து படுத்து தூங்கக்கூடாது கூடாது அதே கோவிலில் வழிபடும்போது போது சாஸ்டாங்க நமஸ்காரம் செய்யக்கூடாது திருமணமான பெண்கள் எந்த ஒரு தர்மத்தையும் அவர்களின் கணவனுக்கு தெரியாமல் செய்யக்கூடாது தர்மம் செய்வது புண்ணியத்தை சேர்ப்பது என்றாலும் அது கணவனுக்கு தெரியாமல் செய்வதால் பாவத்தையே சேர்க்கும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் இறங்கு போன தங்களின் தாய் தந்தைக்காக அவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக தண்ணீரும் வழிபாடு தாய் தந்தைக்கு மாறாக போட்டு அவர்கள் பெயரால் தானங்கள் வழங்கியும் அவர்களின் தாய் தந்தையை வழிபடலாம் தாயோ அல்லது தந்தையோ அல்லது தாய் மற்றும் தந்தை இருவரையுமே மனைவி மற்றும் குழந்தைகளை இழந்து ஆண்கள் மட்டுமே அமாவாசை திவசம் வருநாட்களில் எல்லும் தண்ணீரும் இறைத்து பித்ரு தர்பணம் செய்தும் பிண்டதானம் செய்தும் வழிபட வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் ஓம் நமச்சிவாய நன்றி